முதல்ல எலியா, அடுத்து எலிசா, அடுத்து இயேசு கிறிஸ்து, அடுத்து சீசர், அடுத்து நான் தாங்க. ஆமேன் என்று சொல்லுவோம். என்னை கொண்டு கர்த்தர் இந்த தேசத்துல கர்த்தரே தெய்வம் என்று தெய்வம் என்று நிரூபிக்க போறார். ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ ஒரே ஒரு மனுஷன் மேல விழுந்த அந்த போர்வை வாசிப்போம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் வாசிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டை வாசிங்க சிஸ்டர். ஏழு எட்டு.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே
எப்படி எழுப்பினாராமா? அப்படின்னு என்ன, இங்க உட்கார்ற இடமா நீ? ம், இவர் எங்க இருக்கிறாரு? சிறைச்சாலையில. சிறைச்சாலையில் இருக்கிற ஆளாயா நீ? சீக்கிரமா எழுந்துரு.
என்று அவனை எழுப்பினான்.
எழுப்பினார்.
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
விழுந்தது.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான்
நல்ல விளங்க, உன் அறையை கட்டி உன் பாதரட்சிகளை தொடுத்துக்கொள்.
என்றான். அவன் அந்தபடியே செய்தான்.
அவன் அந்தப்படியே செய்தான்.
தூதன் பின்னும் அவனை நோக்கி,
பாருங்க, பின்னும் அவனை நோக்கி
உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு.
உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா. என்ன சொல்றாரு? உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு அப்படின்னா உன் போர்வைய. யார் மேல போர்வை? பேதுரு. இங்க யார பத்தி சொல்லப்படுகிறது? பேதுரு மேல தேவன் ஒரு போர்வைய போத்தி இருந்தாரு. இப்ப அந்த இந்த இடத்துல வந்து பேதுருவை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ இருக்கிற இடமா இது, இந்த போர்வைய போத்திக்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்னா போர்வை. ஏன்னா இப்போ இந்த பேதுருக்கு அடிக்கடி ஒரு பழக்கம் இருக்கு, வஸ்திரத்தை கழட்டுறது. எங்க கழட்டினாரு? எங்க கழட்டினாரு? ஆமா மீன், ஆமா ஏசப்பா, ஆமா மரித்து உயிர்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன வஸ்திரம் தெரியாதவனா இருந்தபடினால குதிச்சாரு. அந்த இடத்துல இருக்குது. அப்போ இவர் மேல தேவன் ஒரு போர்வையை போர்த்திருந்தார். அந்த போர்வையை கழட்டி வச்சுட்டாரு இவரு. அது எந்த போர்வை? அந்த போர்வையை போத்துறதுனால யாருக்கு? பேதுருக்கு என்ன நடந்தது? இன்னைக்கு என் மேல அந்த போர்வை வேணும். ஆமேன் என்று சொல்லலாமா? அது எந்த போர்வைன்னு இப்ப திரும்பவும் சொல்றேன். இப்ப இந்த இடத்துல சொல்றாரு, மூணு காரியத்தை சொல்றாரு. முதல்ல உன்னுடைய அறக்கச்சையை கட்டைக்கு. அறக்கச்சை என்பது எது குறிக்கிறது? குட் சுத்து சத்தியம் என்கிற அரைக்கச்சை. சத்தியம்னா என்ன அர்த்தம்? சத்தியம்னா என்ன? நான் நிறைய முறை டீச் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க. சிலுவை. சத்தியம் என்றால் என்ன அர்த்தம்? திரும்ப சொல்லுங்க. சத்தியம்னா என்ன அர்த்தம்? திரும்ப திரும்ப சொல்லுங்க. சத்தியம்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை அதைத்தான் சொல்ல திரும்பவும் சொல்ற. ஒருவேளை இந்த லென்த் நாட்களில நம்ம அந்த ஏழு வாரங்கள் இந்த சிலுவையை குறித்து தான் தியானிச்சு அதுல இருந்து எத்தனை ஆசீர்வாதம் நிறைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது சத்தியம் என்னும் கச்சை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்ப thank you, ஆமேன். சரி, இந்த இடத்துல.